கணவன் மனைவியுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் முதலாவது தேவை காதல் விரும்பணும் நேசிக்கணும் கணவன் மனைவி எப்ப நேசிக்கணும் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கிடையாது எப்படி நினச்சிக்கணும் கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு ஹலாலாக மாறி பிறகு அந்த கணவன் மனைவியை நேசிக்க வேண்டும் மனைவி கடவனை நேசிக்க வேண்டும் அப்போ ஐ லவ் யூ இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பகிரப்படணுமே தவிர வாட்ஸ்அப்பில் அந்த ஹாட்டெல்லாம் அதுக்கு பிறகுதான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே செஞ்சா ஹரா அந்த பெண் அந்நிய பெண் தான் திருமணம் அகது திருமணமுடைய அகது நிறைவேறும் வரை அந்த பெண் அந்நிய பெண் எந்த வகையிலும் அந்த பெண்ணோடு தொடர்பு கொள்வதற்கு அனுமதி கிடையாது காதல் இப்ப இந்த காதல் மலர வேண்டும் என்றால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன தேவை முதலாவது முதல் தேவை கடைசி வரைக்கும் இந்த காதலோடு அன்போடு வளரும் வாழணும்னு சொன்னா வார்த்தை போர்டு ரொம்ப முக்கியமானது ஒரு கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் உரையாடப்படுகின்ற உரையாடல்கள் மிக முக்கியமானது ஒரு மனைவியை பொறுத்தவரை ஒரு பெண்ணை பொறுத்தவரை எப்போதுமே தன் கணவன் தன்னோடு அன்பாக பேச வேண்டும் என்று விரும்புவாள் தன் கணவன் தன்னைத்தான் முதல் ரேகங்களை வச்சிருக்கணும்னு நினைப்பார் வேற எந்த பெண்ணை என் கணவன் எங்கிட்ட வந்து பேசக்கூடாது பேச என்ன நடக்கும் நமக்கு என்ன நடக்கும் விரும்ப மாட்டா ஒரு பெண் இயற்கையாகவே ஒரு பெண் எப்போதுமே கணவன் தன்னுடைய அழகை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புவாள் நம்ம விரும்ப மாட்டோம் நம்ம அழகாக இருக்கணும்னு எப்போ பார்த்தாலும் நம்ம மனைவி சொல்லணும் நம்ம விரும்புவோமா விரும்ப மாட்டோம் எப்போதுமே நீ எனக்கு ஐ வ் ஐ லவ் யூ சொல்லுன்னு விரும்புவோமா விரும்ப மாட்டோம் ஆனால் ஒரு பெண் எப்போதுமே தன் கடவன் தன்னை நேசிக்கிறேன் நான் உன்ன நேசிக்கிறேன் நான் உன நேசிக்கிறேன் நான் உன்னை நேசிக்கிறேன் பத்து நிமிஷம் முன்னாடி தான் சொல்லியிருப்போம் அரை மணி நேரம் சொல்லலை சொன்னால் அடுத்து கேட்பாங்க ஏன் ஏ இதே ஏ இதை சொல்லலைன்னு சொல்லி ஒரு பெண் இயற்கையாக அதை விரும்புவாள் ஒரு பெண் இயற்கையாக அதை நேசிப்பாள் ஆனால் அதை வெளிப்படுத்துவதற்கு எம்முடைய ஆண்களில் பலர் தயங்குகிறார்கள் நல்ல வார்த்தைகளை கொண்டு மனைவி பேசுதல் நல்ல வார்த்தைகளை கொண்டு மனைவியை மகிழ்ச்சிப்படுத்துதல் அந்த மனைவியுடைய அகலை அழகை பற்றி புகழ்தல் இதுவெல்லாம் நடக்கும் நடக்கதா செய்யும் எப்போ நடக்கும் கல்யாணம் பண்ணி ஒரு வாரத்தில் நடக்கும் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்தில் நடக்கும் கல்யாணம் பண்ணி ஆஃபீஸ்க்கு அப்போ தான் போயிருப்பார் ஒரு வாரம் அப்போ ஃபோன் வந்துச்சுன்னா அவர் எடுத்துகிட்டு வெளியே ஓடி வந்து பேசுகிற பேச்சு இருக்க மூணு மணிக்கு ஆஃபீஸ் முடிஞ்சாலும் பேசிட்டே இருப்பார் சமைக்கும் போது இவரே பேசிகிட்டே சமையல் சமையலுக்கு உதவி செய்வார் ஒரு வருஷம் போகும் ரெண்டு வருஷம் போகும் ஆஃபீஸுக்கு போவார் மனைவியிட்டிருந்து கால் வரும் ஃபோன் வரும் மதியம் என்னமா சமைக்கிறது இப்போதானே வந்திருக்கேன் என்ன நோய் நோயின்னு கால் பண்ணிகிட்ருக்கேன் வயிம்பாங்க இல்லை மாஷால் எல்லாம் பாதுகாத்தவர்களை தவிர இப்போ இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் மனைவி இடத்திலே பேசப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் பாதிக்கும் ஒரு பெண்ணை பெண்ணுடைய தன்மையை முதலிலே புரியணும் ஒரு பெண் அப்போதான் ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க அந்த ட்ரெஸ்ஸை புகழ்ந்தே ஆகணும்னு நினைப்பாங்க புகழலன்னா அவங்க உள்ளம் காயப்படும் தன்னை எப்போதுமே தன் கணவன் தன்னை நேசிக்கிறான் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புவாள் அந்த பெண் தன்னை எப்போதுமே முதல் தரத்தில் வச்சிருக்கணும் அப்படின்னு அந்த பெண் விரும்புவாள் சுலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வை கவனியுங்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அழிகுவ செல்லம் எமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூல் தங்களுடைய மனைவிமாக இடத்தில் எப்படி பேசினார்கள் என்று கவனியுங்கள் சுலுல்லாஹி ஸல்லல்லாஹு அல் வஸல்லம் ஒரு முறை ஆயிஷா ரதியல்லாஹ் அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள் ஆயிஷா நீ எப்போது என் மீது பொருந்திருக்கிறாய் எப்போ என் மேலே கோபப்படாம இருக்க எப்போ என் மேலே கோபமாக இருக்குன்னு எனக்கு தெரியும் நான் பேசுகிறாங்க த மனைவிட்ட ஐஷா ரதில்லாஹ சொன்னாங்க அல்லாவுடைய துதரை உங்களுக்கு எப்படி தெரியாது நான் எப்படி கோபமாக இருக்க நான் எப்போ உங்கள் மேலே பொருத்தமாக இருக்க அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அசுலா ஹிஸ்ல்லாஹு அழகிய சொன்னார்கள் ஐஷா நீ என் மீது பொருத்தத்தோடு இருந்தால் நீ சொல்லுவாய் முஹம்மதின் இறைவனின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று நீ என் மீது கோபத்தோடு இருந்தால் நீ சொல்லுவாய் இப்ராஹீமின் இறைவனின் மீது சத்தியம் செய்கிறேன் என்று இன்னொரு உறவு பாருங்கள் ஒரு கணவன் மனைவியை புரிந்து வைத்திருக்கக்கூடிய விதம் மனைவி எதை விரும்புகிறாள் எதை கோபத்தோடு நினைக்கிறாள் எதை வெறுப்போடு வாழ்க வெறு நினைக்கிறாள் என்பதை ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகிய செல்லும் அவர்கள் புரிந்து வைத்திருந்த விதம் இந்த காதல் பரிமாறப்பட்டது இந்த அன்பு பரிமாறப்பட்டது இன்ஷால்லா பரிமாறுவோமா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசா இருந்தாலும் ஐ லவ்யூன்னு சொல்றதுல தப்பு இல்லை டார்லிங்னு மனைவியை கூப்புறது தப்பு இல்லை ஹனின்னு மனைவியை கூப்பிட்றது ஹலால் ஹரா ஹராம் இல்லை மனைவியை டியர்னு கூப்பிட்றது தப்பு இல்லை ஹலால் உங்களுக்கு எத்தோடு குழந்தை பிறந்தா என்ன உங்க உங்களுடைய முடிவில் எத்தனை நிறைகள் ஹலால் அது இப்போ இன்னைக்கு போய் வாட்ஸ்அப்ல நீங்கள் மனைவிக்கு மெசேஜ் அனுப்புங்க அதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அவங்க ராங் நம்பர் நினைச்சிருப்பாங்க இதுவரைக்கும் சொல்லல அதனால பல்லா மின் இப்படி ஹலாலாக வாழ்வதற்கு எமக்கு வழிகளை கொடுத்தும் மகிழ்ச்சியை நம்ம வேறங்கையோ தேடிட்டு இருக்கோம் மனைவியை நீங்கள் ராணி மாதிரி வச்சிங்கன்னா நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் ராஜா மாதிரி இருப்பீங்க மனைவியை நீங்கள் ஒரு சாதாரண ஒரு பெண் மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் தெருல போகிற மாதிரி தான் இருப்பீங்க அப்படிதான் நீங்கள் கவனிச்சா அவங்க கவனிப்பாங்க அதுதான் பெண்ணுடைய இயல்பு அங்கே கொடுத்தா தான் திருப்பி கிடைக்கும் ஒரு பெண் நீங்கள் நான் தர்றேன்னு தான் சொல்லுவாங்க ஹலாலான முறையில் அப்படி அப்படித்தான் ஒரு பெண் விரும்புவாள் அப்படித்தான் ஒரு பெண் ஆசைப்படுவாள் காதல் முதலாவது அந்த உறவில் அமைந்தால் அந்த உறவு மகிழ்ச்சியாக இருக்கும்